சரியான வறுமை, எதை தொட்டாலுமே வந்து அது விளங்க மாட்டேங்கிறது, சக்ஸஸே ஆக மாட்டேங்கிறது, வறுமையில் வந்து ரொம்ப திண்டாடின்னு இருக்கீங்க. இல்லைன்னா வ பணம் வந்தாலும் எங்கே போகிறதுனே தெரிய மாட்டேங்கிறது, எப்போ பாரு வழித்து தொடச்சிருக்கு, கை ராசியே இல்லை, பண ராசியே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தான் இந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப எளிமையாக எந்த மதத்தினரும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பரிகாரம் அது. இதை செஞ்சு பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு வந்து நிறைய பேர் பிரச்சனை பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணாங்க. பிரச்சனையை கண்டு நீங்கள் பயந்தே ஓட வேண்டாம், எல்லா பிரச்சனையுமே தீர்க்க முடியும். அதுக்கு நிறைய ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, இது இருக்குது, ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது, ஆன்மீக பரிகாரங்கள் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, தந்திரங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லா ப இதுலேயுமே வந்து உங்களுக்கு அதை சரி பண்ணுறதுக்கான எல்லா இதுவுமே பரிகாரங்களும் இருக்கிறதுனால எந்த மதத்தினரும் பிரச்சனைகளை கண்டு பயப்பட வேண்டாம், தவறான முடிவுக்கு போக வேண்டாம். இது வந்து நான் சொல்கிறது. ரெண்டாவது வந்து என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன டிப்ஸு யூனிவர்ஸோட, அதாவது பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய வீட்டில் இருக்கிற பொருட்களோட தாந்திரிகத்தெல்லாம் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் பண்ணி உங்களை உங்களை சுற்றி the positive எனர்ஜியை க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதோடு இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து நான் அம்மாவா சகோதரியை உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுத்துட்டுருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. தீர்க்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஆன்மீக பொருள் பர்சனலாக ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க வாய்ஸ் மெசேஜாக. நான் உட்காந்து மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் கொடுத்தா அந்த பிரச்சனையிலேருந்து மீள முடியும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் வாங்கிக்கோங்க, இல்லைனா ஃப்ரீ டிப்ஸை பார்த்தும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கம்பல்சரி வந்து க கடவுளை நம்புங்க. அத்தனை பிரச்சனையிலேருந்தும் தீர்க்கவே முடியாதுன்னு நீங்கள் நினச்ச பிரச்சனையிலேருந்து கூட வெளியில் வந்துடலாம். அது பணமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? அதுக்கு நிறையா மந்திரங்கள் இருக்குது, ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது, பேட்ச் ஃப்ளவர் ரெமடி இருக்குது, நிறையா இருக்குங்க. உங்களுக்கு வந்து அது சொல்லி மாளாது. அதனால தான் வந்து நீங்கள் உங்களோட பிரச்சனை அனுப்பும் பொழுது நான் உங்களுக்கு பர்சனலாக சொல்லி கொடுக்கணுன்னாக்கா அதுக்கு சொல்லி கொடுக்குறேன். இல்லை நீங்கள் வந்து நான் காமனாக போடுறத பார்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். எல்லாமே சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். எல்லாருமே பிரச்சனையிலேருந்து வெளில வரட்டும். நம்மளால் முடிஞ்ச உதவி இந்த பரிகாரங்களை அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ சேனலுக்குள்ளே போயிட்டு ஒரு ப நல்ல பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். நல்ல பரிகாரம்னா நிறைய பேர் வந்து ஐயோ நம்ம கையில் வந்து காசே சேர மாட்டேங்கிறது, நம்ம என்ன பண்ணுறது, இப்போ கை ஓட்ட கையாக இருக்குது, எவ்வளோ வந்தாலும் பணம் போயிடுறது, அதிர்ஷ்டமே இல்லையே நமக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பாவம் ஃபீலிங்கில் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வருது மேடம், ஆனால் தங்கவே மாட்டேங்கிறது. எங்கே போகிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சம்பாதிச்சுட்டே இருக்கேன், ஒரு சைடு போயிட்டே இருக்கு மேடம், நோய்க்காக போயிடுறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சம்பாதிப்பாங்க, லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க, ஒரு பக்கம் பார்த்தா வியாதிக்கு போயிட்டே இருக்கும். சில பேர் லட்ச லட்சமாக சம்பாதிப்பாங்க, இந்த பக்கம் எங்கேயாவது கொடுத்து ஏமாந்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் நிறையா நடந்துகிட்டே இருக்கும். இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அந்த வழி உங்களோட கூடவே இருந்து நல்ல கைடாக பணத்தை வந்து அப்படியே பிடிச்சி வச்சுன்றோம். இந்த இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அந்த அந்த பர்டிகுலர் இது இருக்குது பார்த்தீங்களா, பொருள் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் கையிலேருந்து பணத்தை அனாவசியமாக செலவழிக்கவே விடாது. சொன்னீங்கல்ல வியாதிக்கு யாருக்காவது கொடுத்து ஏமாந்து போய்ட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் போகவே விடாது. பணம் போனால் ஒரு நல்ல ந நிகழ்வுக்காக தான் போகும். அந்த மாதிரி அது வந்து பிடிச்சி வச்சுக்கும் அந்த பொருள். அந்த பொருள் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதை எப்படியெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது பணத்தை வந்து நம்மக்கிட்ட தங்க வைக்கும், அதோடு சேர்ந்து பணத்தையும் ஈர்த்துக்கும் அப்படிங்கிறத தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இதுக்கு தே இது வந்து என்ன பொருள்னாக்கா தாமரை விதை. தாமரை விதை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லா இடத்துலையும் டூப்ளிகேட் கொடுப்பாங்க, ஜாக்கிரதை, ஓகேங்களா. இதில் வந்து ஒரு நாலஞ்சு விதமாக நீங்கள் எப்படி இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பயங்கரமான பொருளாதார மாற்றத்தை கொடுக்கும் உங்களோட வாழ்க்கையில். உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்க அத்தனை பேருக்குமே ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். அதாவது வந்து நல்லா வந்து ஒரு பணத்தில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக ஆகிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடியது தான் இந்த தாமரை விதை. இந்த தாமரை விதையை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தாமரை விதையை கையில் வச்சுட்டு ஜபம்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து லக்ஷ்மி மந்திரம் எதுவாக இருந்தாலும் தாமரை விதையை வச்சுட்டு ஜபம் பண்ணலாம். இந்த ஆனால் ஒருத்தர் ஜபம் பண்ண மாலை எடுத்து இன்னொருத்தர் ஜபம் பண்ணக்கூடாது. இது எந்த மாலையாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஜபமாலைக்கு வந்து நீங்கள் மந்திரம் சொல்ல சொல்ல பவர் ஏறும். அதில் தான் வந்து உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு ஜபமாலை யூஸ் பண்ணிட்டு அதை இன்னொருத்தர் வந்து திருப்பி தொட்டு அவங்களுடைய எனர்ஜி உங்கள் எனர்ஜி எல்லாம் போடும்பொழுது ஒன்றுமே இருக்காது அதில். அதனால் ஒருத்தர் ஒரு ஜபமாலை தான் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து தாமரை மணி மாலை யூஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னாக்கா, நீங்கள் எந்த விதமான லக்ஷ்மி மந்திரமோ விஷ்ணு மந்திரமோ, அதாவது லக்ஷ்மி, மகாவிஷ்ணு, கிருஷ்ணர் இந்த மாதிரி ரிலேட்டட் மந்திரங்கள் எது வேணாலும் சொல்லலாம். அது ஒரு சைடு வைங்க. இப்போ இந்த தாமரை மணி மாலையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தாமரை விதை வாங்கிக்கோங்க. விதை கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது நீங்கள் என்ன ஒரிஜினல் விதையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்டக்க வந்து இந்த கோவில் கிட்ட, கோவிலெல்லாம் குளம் இருக்கும் பார்த்தீங்களா, தாமரை குளம்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாக்கா, அதாவது இப்போ எங்கே இருக்குன்னே தெரியலை, ஆனால் சில கோவில்களில் இருக்குது சிட்டியில் கூட. அதில் வந்து நீங்கள் போய் ஏதாவது ஒரு நாள், இன்னும் சுக்கரஹோரையில், வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரையில் போனீங்கன்னா ரொம்ப நல்லது. தாமரை விதையை வந்து அது உள்ளே தூவி விட்டுருங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது மண்ணிலேருந்து வந்து வளர ஆரம்பிக்கும். அது வளர வளர நீங்கள் அது வளர்ந்துன்னு இருக்கிறத பார்க்கணுமானாலாம் அவசியம் கிடையாது. தா உண்மையான விதையாக இருந்ததுனாக்கா, அதாவது டூப்ளிகேட் இல்லாமல் இருந்ததுன்னா டெஃபினட்டாக வளரும். அது வளர வளர பார்த்தீங்கன்னா உங்களோட பொருளாதாரத்தில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அது ஒரு அது அந்த தாமரை இதுலேருந்து வர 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 அதுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை கூட ஒரு அஞ்சாறு விதையை வாங்கி குளம் இருந்ததுன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு. குளத்துல போய் போட்டு விட்ருங்க, ஓகேங்களா? வீட்டுக்கிட்ட குளம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நிஜமாவே நீங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலி தான். அதுவும் இந்த தாமரை குளம்லாம் சொல்லுவாங்க, அப்படி போய் தூவி விட்டுட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். நீங்கள் ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பண்ணும்பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் கை வந்து பணத்தை ஈர்க்கிற கையாக மாறும். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த தாமரை விதையை நீங்கள் தூவிட்டு வரீங்களோ, நீங்கள் ஒரே நாளில் போய் ஆயிரம் தாமரை விதையை தூவாதீங்க. அப்பப்போ வார வாரம் வெள்ளிக்கிழமை எப்பெல்லாம் முடியுமோ சுக்கிரஹோரையில் போய் தூவிட்டு வாங்க. அது வளர வளர உங்களுக்கு வந்து பெரிய பொருளாதார மாற்றம் கிடைக்கும். உங்கள் வீட்லேயே வந்து நல்ல வந்து சுப நிகழ்ச்சிகள்லாம் நக நடக்க ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து இந்த தாமரை விதை என்ன பண்ணுங்கனாக்கா, வெள்ளிக்கிழமையே சுக்கிரஹோரையில் வந்து மூணே மூணு விதை எடுத்துக்கோங்க. விதையாகவும் கிடைக்கும், இது மாலையாகவும் கிடைக்கும். ஒரு வேளை மாலையாக கிடைச்சதுன்னா மாலையிலேருந்து பிரிச்சுடுங்க. மூணே மூணு விதையை எடுத்து இதில் ஊற வைங்க. அதாவது தாழம்பு எசன்ஸ்னு ஒன்று கிடைக்கும். அதாவது ஆயில் ஃபார்மில் இருக்கும், இல்லை நல்ல தாழம்பு ஸ்மெல் வரும். அதை ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானலாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். அந்த ஸ்மெல் வந்து நமக்கு வெரி இம்பார்ட்டண்ட்டு. இந்த தாழம்பு எசன்ஸில் வந்து அந்த மூணு விதையும் ஊற வைங்க. அது அப்படியே இருக்கட்டும் ஒரு த்ரீ டேஸு. உங்கள் பூஜை ரூம்லேயோ இல்லை நீங்கள் வேறு மதத்தினராக இருந்தால் எங்கே வேணாலும் வைங்க, வச்சுடுங்க. மூணு நாள் கழித்து என்ன பண்ணுங்கன்னா அந்த எசன்ஸ்லேருந்து அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு உங்கள் பணம் வைக்கிற இடத்துல, இல்லைன்னா வியாபாரம் செய்கிற இடத்துல, கல்லாப்பெட்டியில், இல்லை உங்கள் பர்ஸில், எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க இந்த மூணு இடத்துல. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வந்து பணப்பஞ்சம் அப்படிங்கிறதே இருக்காது. நமக்கு நீங்கள் வந்து வேண்டாம் வேண்டாம்னா கூட அது இழுத்துக்கும். அந்த எசன்ஸுக்கு வந்து, அதாவது இந்த தாழம்பு ஸ்மெல்லுக்கும் அந்த தாமரை விதையோட இதுக்கும் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து பயங்கரமாக இருக்கும். அது வந்து அது இழுக்க இழுக்க தான் உங்களுக்கு தெரியும். அந்த பர்ஸில் எப்போவுமே ஃபில்லப்பாக இருக்கும். உங்கள் பணப்பெட்டியில் பணம் இல்லாமையே இருக்காது. உங்களை வியாபார ஸ்தலத்துலேயும் வந்து அந்த கஜா இதுக்கு கல்லாப்பெட்டி வச்சுருப்பீங்கள்ல, அதுலேயும் பணம் இல்லாமையே இருக்காது. எப்போவுமே பணம் வந்து அதில் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஈர்க்கிற சக்தி வந்து ஜாஸ்தி. அனாவசிய செலவே வராது. இந்த நோய் நொடிக்கு வேண்டாத இதுக்கெல்லாம் செலவழிக்கிறது பார்த்தீங்களா, அது வரவே வராது உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து பணம் சேர்ந்துட்டே இருக்கும். பசங்க வந்து நல்லா படிப்பாங்க. அவங்க டேபிளில் மேலே கூட ஒரு மூணு விதை ஊற வச்ச விதையை போட்டு வைங்க, கிச்சனில் வைங்க. தனதானியத்துக்கு வந்து பஞ்சமே இருக்காது. மளிகை சாமான்லாம் அப்படியே குமிஞ்சு இருக்கும் உங்கள் வீட்டில், பஞ்சமே இருக்காது. இன்னொன்று என்னென்னா, இந்த திருமணம் நடக்காமல் தடையாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா வந்து வேலை கிடைக்காம திண்டாடி இருக்கிறவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் வந்து இந்த தாமரமணியை வந்து இதில் ஊற வச்சு வைக்கும் பொழுது நடக்கும் உங்களுக்கு இந்த தாழம்பு எசன்ஸில். இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஜாதகம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த தாமரமணியை வைங்க.
ஜாதகத்தோட சேர்த்து சீக்கிரமாகவே வந்து திருமணத்துக்கு நல்ல ஒரு வரனாக வந்து ஃபிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு சேவப்பு துணி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கோமதி சக்கரமும் தாமிரமணியும் வச்சுட்டு அதை வந்து மூட்டை மாதிரி கட்டணும்னு கூட அவசியம் இல்லை. அந்த சிவப்பு துணியை வச்சு அதில் கோமதி சக்கரம் தாமரமணி வச்சு அது மேலே பணத்தை வச்சுட்டு வாங்க. பணம் வந்து ஒரு அபரிதமாக சேரும். நீங்களே வந்து கண் கூட பார்க்கலாம். ஏ ஏன் எப்படி சேரும்னா, நீங்கள் வாங்குறது வந்து ஒரே மாதிரி தான் அமௌண்ட்டு உங்களுக்கு வரப்போகிறது. சம்பளம்லாம் வியாபாரம்னா உயரும், அதெல்லாம் வேறு விஷயம். வேலைன்னா வேலை உயர்வு கிடைக்கலாம். ஆனால் இருக்கிற சம்பளத்தில் வந்து அனாவசிய செலவு செலவழியாமல் இந்த இதெல்லாம் உங்களுக்கு நல்ல வழியில் வந்து பணம் செலவழியும். நல்லா வந்து அதில் வைக்க வைக்க அதை பணத்தை ஈர்த்துக்கும். அது உங்களுக்கு சேவிங்ஸ் இது வந்து நிறையா ஆகும் அதில். அப்புறம் இந்த தாமரை விதையை வந்து நீங்கள் குளத்துல தூவுறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து கடன் தொல்லையிலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. யார்கிட்டேயுமே வந்து கை நீட்டி கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷனே உங்களுக்கு வராது. அவ்வளோ நல்லா வந்து அது ஒர்க் அவுட் ஆகும். அந்த வளர வளர என்னன்னாக்கா உங்கள் பணத்தோட இது வந்து வளர்ச்சி பெறுகிறது. அதாவது உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிங்கிறது ஒன்று கிடைக்கிறது பார்த்தீங்களா. அதோட இல்லாமல் நீங்களும் கூடவே சேர்ந்து நல்லா அதில் இதுவாயிடுவீங்க. நல்லா உங்களுடைய க்ரோத்து தெரியும். அதனால் பணம் வந்து கை நீட்டி மற்றவங்க கிட்ட வாங்க வேண்டிய நிலையே உங்களுக்கு வரவே வராது. உங்கள் மணி பர்ஸை வந்து க்ரீன் கலர் இல்லைன்னா ரெட் கலரில் வச்சுக்கோங்க. அதில் இந்த தாமரை விதையும் வைங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஒரு க மணி பர்ஸ்லேயோ இல்லை உங்களுடைய ட்ர பணப்பெட்டிலேயோ உங்களுடைய க இதுலேயோ எங்கேயுமே வந்து பணம் வரத்துக்கு குறைவே இருக்காது. நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். இதை யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். இதுக்கு எந்தவித பாகுபாடும் கிடையாது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வைக்கிறதுனால உங்கள் குடும்பத்தார் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பயங்கரமான எஃபெக்டை கொடுக்கும். பண பஞ்சமே உங்கள் வீட்டில் வந்து வரவே வராது. இதை வந்து உங்கள் தலைமுறை தலைமுறையாக இதை நீங்கள் வந்து பின்பற்றணும்னு சொல்லலாம். இந்த தாமரை விதையை வந்து எப்போ மாற்றுறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றினா கூட போதும். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த இதில் ஊறின தாமரை விதையை வந்து நீங்கள் குளத்துல போட்டுருங்க. வார வாரம் குளத்துல நீங்கள் போட்டு தாமரை இது மலை முளைக்க வளர வளர உங்களுடைய செல்வம் பெருகும். இதுக்கு வந்து ஒரு பெரிய செலவும் கிடையாது. நல்லா இருங்க எல்லாருமே. இந்த மாதிரி சின்ன சின்ன இப்போ பிரபஞ்ச சக்தியோடு இணைச்சிக்கிற பரிகாரங்களை பண்ணி பண வரவோட நான் எல்லாருமே நல்லா இருங்க. வியாதி இருக்கக்கூடாது, நல்ல பண வரவு இருக்கணும், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும். இதுதான் முக்கியம். இதுக்கு இது வந்து இதுக்கான டிப்ஸு தான் இது. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஓகேங்களா? என்னுடைய சேனல் வந்து mala shan DIVINE BLISS, subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே பார்க்க சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஆன்மீக பொருள் வேணும்னா பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதோட HERBAL PRODUCTS ஏதாவது வேணுமானா தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, உடம்பு ஆரோக்கியத்துக்கு, உடல் எடை குறையறதுக்கு எதுக்கு வேணுமானாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். நான் தான் ஃபோன் டைரெக்டாக அட்டன் பண்ணுவேன். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு என்னவா இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக பேரு ராசி நட்சத்திரத்தோடு அனுப்பிட்டீங்கன்னா நான் அதுக்கு என்ன பொருள் கொடுத்தாவது சரி பண்ணுறதுக்கான எல்லா இதுவுமே சொல்லி கொடுப்பேன். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்விட்ச் வேர்டு, மந்திரங்கள் இதெல்லாமும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அதை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவீங்க. சில பேருக்கு லேட்டாகும், சில பேருக்கு சீக்கிரமாக நடக்கும். அவ்வளோதான் வித்தியாசம் இருக்குமே தவிர பிரச்சனையிலேருந்து கம்பல்சரி வெளியில் வந்துடுவீங்க. நன்றி, வணக்கம்.